அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைய நாள் vlog வந்து என்னோட daily routine தான். இப்போ எல்லாம் எங்கள் ஊர் சைட்டில் நல்ல மழை, ஈவினிங் ஆனால் மழை வந்துடுது. இனி மாரி மழை ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்னு நினைக்கிறேன். நான் இதுக்கு முன்னாடி அப்லோட் பண்ணின வீடியோ ஒன்றில் எனக்கு இருக்கிற பெரிய வேலையே இதுதான் அப்படின்னு ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ எல்லாம் இந்த வேலை எனக்கு பெரிய வேலையாகவே தெரிகிறதே இல்லை. செஞ்சு செஞ்சு பழகிடுச்சு, டெய்லி ரூட்டீனாகவே மாறிடுச்சு. ஒரு நாள் செய்யாமல் விட்டுட்டு அடுத்த நாள் செய்யும்போது தான் இது பெரிய வேலை மாதிரி இருக்கு. ஏன்னா ஒரு நாள் கூட்டலை அப்படின்னா குப்பைகள் கூடிடும் இல்லையா, அந்த டைம் தான் கஷ்டமாக இருக்கும். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து பூரி தான் செய்ய போகிறேன். எங்களுக்கு தேவையான அளவில் மாவு எடுத்திருக்கிறேன். ஒன்றரை கப் அளவு மாவு வரும். அதுக்கு ஒரு கைப்பிடி அளவில் ரவை சேர்த்துக்கொள்கிறேன். ரவை சேர்க்கறதுக்கான ரீசன் பார்த்தீங்கன்னா பூரி நல்லா பலூன் மாதிரி ஊதி வரும். ஊதுன மாதிரியே ரொம்ப நேரத்துக்கு அப்படியே இருக்கும். அதுக்கப்புறமா ஒரு கரண்டி அளவில் சீனி சேர்த்திருக்கிறேன். ஒரு கரண்டி அளவில் தேங்காய் சேர்த்துக்கொள்ளுங்க. தேவையான அளவில் உப்பும் சேர்த்துட்டு ரொட்டிக்கு மாவு பிசைகிற மாதிரியே பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ரொட்டி மாவை விட இந்த மாவு பிசைஞ்சால் நல்லா சாஃப்டாக இருக்கணும். அப்போ தான் பூரி நல்லா சாஃப்டாக கிடைக்கும், பூரி நல்லா ஊதி வரும். பிசைஞ்ச மாவை நல்லா செட்டாகி வாரத்துக்காக ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே வச்சிடுங்க. பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா பிசைஞ்ச மாவை சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்து நல்லா மெல்லிசாக தட்டி எடுத்துக்கணும். இது மாதிரி நல்லா மெல்லிசாக தட்டி எடுத்துக்கணும். இந்த மாதிரியே எல்லாத்தையுமே மெல்லிசாக நான் தட்டி எடுத்திருக்கேன். ஒவ்வொன்றா தட்டி நம்ம பொரிச்சு எடுக்கிறத விட ஒரே தடவையில் தட்டி எடுத்துக்கிட்டோம்னா பொரிச்சு எடுக்கிறதுக்கு நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். ஒயில் நல்லா ஹீட்டாக இருக்கணும். போட்ட உடனே கரண்டியால் இந்த மாதிரி லேசாக அமர்த்தி விட்டிங்கன்னா பலூன் மாதிரி ஊதி வரும். அந்த டைமில் அடுத்த சைட்டுக்கு பிரட்டி போட்டு பொரிச்சு எடுத்தீங்கன்னா பூரி ரெடியாகிடும். பொரியறதுக்கு ரொம்ப டைமெல்லாம் எடுக்காது. போட்ட அடுத்த நிமிஷமே ஒரு சைட் பொரிஞ்சு ஊதி வரும். நம்ம குயிக்காக பொரிச்சு எடுத்துடலாம்.
இந்த மாதிரி எல்லா பூரியுமே ஊதி வந்தால் தான் அது பெர்ஃபெக்டான பூரி. பூரியை தொட்டு சாப்பிட்றதுக்காக உருளைக்கிழங்க வேக வச்சு மசிச்சு மசாலாவெல்லாம் போட்டு ஒரு பிரட்டல் மாதிரி செஞ்சுருந்தேன். தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ருசியாக இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிரேக்ஃபாஸ்ட் எல்லாமே முடிச்சிட்டு ட்ரெஸ் எல்லாம் கழுவுற வேலைகள் இருந்தது. அண்டண்டு சேர்ற உடுப்பை அண்டண்டே நான் கழுவிடுவேன். அதிகமாக உடுப்பு சேர்க்க மாட்டேன். சம்டைம் ஒரு ரெண்டு நாளைக்கு கழுவலை அப்படின்னா ஒரு சின்ன மலை மாதிரி ஒரு குவியல் உடுப்பே சேர்ந்துடும். அதை பார்த்த உடனே இவ்வளோத்தையும் கழுவணுமா அப்படின்ட்டு மனசில் ஒரு கவலை ஒன்று வந்துடும். அதை நீங்களும் ஃபீல் பண்ணியிருப்பீங்க. அதனால் அதுவும் ஒரு டெய்லி ரூட்டீன் மாதிரி அந்தந்த டைமில் முடிச்சிட்டோம்னா அது பழகி போன மாதிரி ஆயிடும். வேலைக்கான டைமும் மிச்சமாகிடும். ஒரு சில நேரங்களில் நான் யோசிப்பேன், ஒரு வீட்டில் ஹஸ்பண்டும் ஒய்ஃபும் வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் அந்த வீக் டேஸ் ஃபுல்லாக சேர்ந்த உடுப்பை வீக்கெண்டில் தான் கழுவுவாங்க இல்லையா? ஏன்னா மற்ற டைமில் அவங்களுக்கு கழுவுறதுக்கு டைம் கிடைக்காது. எல்லாத்தையுமே மொத்தமாக சேர்த்து வச்சு கழுவுற அந்த நாள் வந்து ஒரு பெரிய வேலை மாதிரி இருக்கும். ஒரு நாளில் பாதி நாள் உடுப்பு கழுவுறதுலே போயிடும். ஒரு கட்டத்தில் நானும் வேக்குக்கு போக ஆரம்பித்தா அதே நிலைமை தான் எனக்கும் வருமோ அப்படின்னு நான் ஃபீல் பண்ணுவேன். என்னோட சப்ஸ்கிரைபரில் நிறைய பேர் உங்களோட கிச்சன் டோர் வீடியோ போடுங்க சிஸ்டர் அப்படின்ட்டு அன்பான கொமெண்ட்ஸ் எல்லாமே பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்காக இன்ஷா அல்லாஹ் ஒரு நாள் என்னோட கிச்சன் வீடியோ அப்லோட் பண்ணுவேன். இன்றைக்கு நான் சோறு கேஸ் அடுப்பில் தான் சமைக்க போகிறேன். இப்போ எல்லாருமே ரைஸ் குக்கரில் தான் சோறு சமைப்போம் இல்லையா? திடீரென்று ரைஸ் குக்கர் வேக்காகலை அப்படின்னா கவலைப்பட தேவையில்ல. ரைஸ் குக்கரில் சோறு சமைக்கிறதை விட கேஸ் அடுப்பில் குயிக்காக சோறு சமைக்கலாம். ஒரு பத்து நிமிஷத்திலேயே சோறு கொதிச்சு கரெக்டான பதத்துக்கு வந்துடும். தண்ணியெல்லாம் வற்றி வார டைமில் சோறை அடுப்பை விட்டு இறக்கிட்டு இந்த மாதிரி நான் அலுமினிய சட்டியோட மூடி ஒன்று எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட வேற ஏதும் தட்டுக்கள் இருந்தால் அதை நீங்கள் யூஸ் பண்ணலாம். தட்டு ஒன்றை அடுப்பில் வச்சுட்டு அடுப்பை லோ ஃப்ளேமுக்கு குறைச்சி வச்சுட்டு அதுக்கு மேலே சோத்து சட்டியை தூக்கி வச்சிங்கண்டா தீயாமல் அடிப்பிடிக்காமல் சோறு அழகாக வெந்து வரும். அஞ்சாறு நிமிஷம் விட்டாலே போதும், சோறு அழகாக புழுங்கி வரும். இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியாதவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். சோறுலேருந்து வார அந்த கஞ்சி இருக்குது இல்லையா, அதை நான் வடித்து எடுத்திருக்கேன். இதில் நிறைய பெனிஃபிட் இருக்குது. இதை குடிச்சு வந்தால் உடல் ஆரோக்கியத்துக்கு நல்லா. தலைமுடியில் பூசிட்டு குளிச்சு வந்தோம்னா தலைமுடி வளரும். முகத்துக்கு பூசி வந்தாலும் நல்ல ரிசல்ட் கிடைக்கும்.
இப்போ எல்லாம் ரைஸ் குக்கர் என்ற ஒன்று வந்ததுக்கு பிறகு யாருமே கஞ்சி எல்லாம் எடுக்கிறதே இல்லை. நானும் அப்படித்தான். எனக்கு சின்ன வயசுல இந்த சோத்து கஞ்சி குடித்த ஞாபகம் இருக்குது. இதை நம்ம தனியாகவும் ஃபேஸில் அப்ளை பண்ணலாம். நான் இது கூட கற்றாழை ஜெல் ஆட் பண்ணியிருக்கிறேன். வேணுமெண்டா நம்ம இது கூட பசுப்பால், விட்டமின் இ கேப்சலும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஃபேஸுக்கு அப்ளை பண்ணி வரலாம். நல்ல ரிசல்ட் நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ இதை நான் ஒரு ஒன் வீக்காக ட்ரை பண்ணிட்டு வாரேன். எனக்கே கொஞ்சம் மாற்றம் தெரியுது. நம்ம ஏதாவது டிப்ஸ் செய்கிறமா இருந்தால் அதை கைக்கும் சேர்த்து செய்கிறது நல்லா. நீங்கள் விருப்பப்பட்டால் இதே டிப்ஸை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து குவாட்டி மட்டி இனத்தில் சேர்ந்தது. இதுதான் இன்றைக்கு சமையல். இதில் கல் மண் எதுவுமே இல்லாமல் நாலஞ்சு வாட்டி கழுவி எடுத்துடணும். இது வந்து நம்ம எத்தனை வாட்டி தண்ணியை பொத்தி புழிஞ்சி விட்டு கழுவினாலும் தண்ணி விட்டுக்கிட்டே இருக்கும். அதனால் சமைக்கும்போது நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்க தேவையில்லை. ஒயிலை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு முதல்ல நான் தேவையான அளவுக்கு கடுகும் உளுவரிசியுமே சேர்த்துக்கொள்கிறேன். அப்புறமா மீடியம் சைஸில் உள்ள ஒரு வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் எல்லாத்தையுமே ஆட் பண்ணிக்கொள்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கி வார டைமில் ஒரு டீஸ்பூன் அளவில் சீரகத்தூள், அதே அளவில் மிளகாத்தூளும் சேர்த்துக்கொள்கிறேன். பூண்டு கொஞ்சம் பேஸ்டாக்கி வச்சுருந்தேன், அதையுமே இது கூட சேர்த்துட்டு தக்காளி பழத்தையும் ஆட் பண்ணிக்கொள்கிறேன். தக்காளி கொஞ்சம் வதங்கி வார டைமில் உரப்புக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூளும் அது கூடவே சேர்த்துட்டு புளியம்பழம் கொஞ்சம் கரைச்சி வச்சுருந்தேன், அதையுமே இது கூட சேர்த்து அப்படியே கொதிக்க விட்டுக்கலாம். கொதிச்சதுக்கு பிறகு குவாட்டியை இது கூடவே சேர்த்துட்டு லைட்டாக கிளறி விட்டுட்டு அப்படியே மூடி விட்டுக்கொள்கிறேன். கறி நல்லா கொதிச்சு வார டைமில் குவாட்டி நிறைய தண்ணி விட்டுருக்கும். அதனால் கறி தண்ணி மாதிரியே இருக்கும். கொஞ்ச நேரம் அப்படியே விட்டுட்டிங்கன்னா கறி கரெக்டான பதத்துக்கு இறுகி வரும். கறி கொஞ்சம் திக்காகி வத்தின மாதிரி இருந்தால் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் வத்தின மாதிரி வார ஸ்டேஜில் நான் அடுப்போ பண்ணிக்கொள்கிறேன். லஞ்ச் எல்லாமே சாப்பிட்டு முடிச்சிட்டு தோட்டத்தில் கொஞ்சம் மூலிகைகள் பறிக்கலாமே அப்படின்ட்டு தான் பறிச்சிட்டு இருக்கிறேன். ஏன்னா தேங்காய் காய்ச்ச போகிறேன். இப்போ எல்லாம் முடி ரொம்ப கொட்டுது. முடி நல்லாவே குறைஞ்சிட்டு கையால் பிடிக்கிற அளவில் கூட முடி இல்லை. மெரி பண்ண முந்தி முடி நல்லா அடர்த்தியாக தான் இருந்தது. இப்போது என்னமோ தெரியலை, ரொம்ப கொட்டுது.
இப்போ எல்லாம் முடி வளர்கிறதுக்குண்டு நிறைய ஒயிலெல்லாம் விளம்பரப்படுத்துகிறாங்க தான், இருந்தும் அதெல்லாம் யூஸ் பண்ண பயமாக இருக்கி. அதனால் நம்ம சூழலில் இருந்தே நமக்கு கிடைக்கிற மூலிகைகளை வச்சு நம்மட கையாலேயே ஒயில் ஒன்று செய்யலாம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் இப்படி செய்கிறதால உடனே ரிசல்ட் கிடைக்காது, கொஞ்சம் லேட் ஆகுந்தான். ஆனால் இது ரொம்ப நாளைக்கு நீடிக்கும், பயம் இல்லாமல் யூஸ் பண்ணலாம். எனக்கிட்ட இருக்கிறத மட்டும்தான் நான் எடுத்திருக்கேன். பார்த்தீங்கன்னா மருதாணி இலை எடுத்திருக்கேன், கருவேப்பிலை எடுத்திருக்கேன், செம்பருத்தி பூவும் எடுத்திருக்கேன். இது கூட கற்றாழையும் சேர்க்கலாம். கற்றாழை எனக்கிட்ட இருக்கித்தான், ஆனால் நான் கற்றாழை சேர்க்கலை. செம்பருத்தி பூவோட இதழ்களை நான் ஒவ்வொன்றா பிச்சு எடுத்துக்கொள்கிறேன். இது எல்லாத்தையுமே நான் இந்த மாதிரி இடித்து எடுத்திருக்கிறேன். ரொம்ப பேஸ்டாக்க தேவையில்லை, இந்த மாதிரி இருந்தாலே போதும். சட்டி ஒன்றை அடுப்பில் வச்சுட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் குறைச்சி வச்சுட்டு என்ஜாய் பிராண்டில் உள்ள தேங்காய் எண்ணெய் தான் நான் எடுத்திருக்கிறேன். இதை இந்த சட்டியில் ஊற்றிக்கொள்கிறேன். உளுவரிசி இருக்குது இல்லையா, அதாவது வெந்தயம், அது ரெண்டு டீஸ்பூன் நான் சேர்த்துக்கொள்கிறேன். இதுவும் தலைமுடிக்கு நல்லோம். அதோட கருஞ்சீரகம் இருக்குது இல்லையா, அதுவும் நல்லா. உங்கள்கிட்ட இருந்தால் அதையுமே இது கூட சேர்த்துக்கோங்க. எனக்கிட்ட இல்லை, அதனால் நான் சேர்க்கலை. அதுக்கப்புறமா இடித்து வச்சிருந்த செம்பருத்தி, மருதாணி, கருவேப்பிலை மூணையுமே வந்து இது கூடவே சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் கொதி வார அளவுக்கு கொதிக்க விட்டாலே போதும். கொதிச்சதுக்கு பிறகு அடுப்பை விட்டு இறக்கிட்டு சூடு தணிஞ்ச உடனே நீங்கள் பொட்டிலில் ஊற்றி வைக்கிறனாலும் வைக்கலாம். இல்லைன்னா ஒரு நாள் ஃபுல்லாக அப்படியே எல்லாம் ஊறி வார வரைக்கும் வைக்கிறண்டாலும் வைக்கலாம். நான் ஒரு நாள் ஃபுல்லாக அப்படியே வைக்க போகிறேன். காலையில் கழுவி போட்ட உடுப்பெல்லாமே காஞ்சிட்டு உடுப்பை எடுத்துட்டு வந்த உடனேயே மடித்து வச்சிடுங்க. கொஞ்சம் லேட்டாகி செய்வோமே அப்படின்னு வச்சிங்கண்டா ஒரு நாள் இல்லை ரெண்டு நாள் ஆனாலும் அது மடிபடாது. சில நேரங்களில் நானும் பிறகு மடிப்போமே அப்படின்னு வச்சுட்டு போயிடுவேன். அது ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு இடத்துக்கு சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும், மடிபடாது. ஈவினிங்கில் இருந்து அந்த நைட் ஃபுல்லாக விட்டுட்டு அடுத்த நாள் தான் ஒயிலை நான் எடுத்து பார்க்குறேன். எல்லாமே நல்லா ஊறி ஒயில் டார்க் க்ரீன் கலரில் இருக்குது. இதை இப்போ ஒரு வடி வச்சு வடித்து எடுத்துக்கலாம். அந்த ஒயில் பொட்டில்லையே ஒயிலை ஊற்றி சர்வ் பண்ணிக்கொள்கிறேன். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் பிரயோசனமாக இருந்திருக்குமென்று நினைக்கிறேன். இப்போ தான் நம்ம சேனலில் நீங்கள் புதுசாக வீடியோ பார்த்தீங்களா இருந்தால், நீங்கள் பார்த்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.